அப்படிங்கிற மங்குங்கிற டிசீஸ் எதனால் நம்ம உடம்புல வருதுங்கிறத ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் இது தெரியாமல் பியூட்டி பார்லருக்கு போகிறீங்க, அந்த பேஸ்ட் வாங்குறீங்க, இந்த க்ரீம் வாங்குறீங்க, ஏதோ பல ஆயிரங்களை செலவு பண்ணிவிட்டு நமக்கு சொல்யூஷன் வரலன்னு புலம்புறீங்க. நான் இந்த வீடியோவில் சொல்கிற 5 சொல்யூஷனை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா பர்மனெண்ட்டாக 100% கிளியர் ஆகிடும். ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு 10 நாள் செயல்படுத்தினோடனே உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். அந்த மங்கு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகிட்டே இருக்கும். அதாவது லெமன் ஜூஸ் ஒரு 3 நாள் குடிங்க, இந்த நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு 3 நாள் குடிங்க. ஜஸ்ட் ஒரு 60 நாள் நீங்கள் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா இந்த ஸ்கின் டிசீஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல இருக்கிற ஆர்கான்ஸில் இருக்கிற வேஸ்டேஜ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடணும். நல்ல கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ, டைஜஷன் இஷ்யூலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். இந்த 5 விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த 5 சூட்சமங்களை நீங்கள் செயல்படுத்தினா அந்த மங்கு, உங்களோட ஸ்கின்னு ப்ளஸ் உங்கள் உடலில் உள்ள உறுப்புகளில் இருக்கிற வேஸ்டேஜஸ்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸ்கின் பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. அதாவது நிறைய பேரோட கேள்வி என்ன தெரியுங்களா சார், என்னோடய ஃபேஸில் அந்த மங்குன்னு சொல்லுவாங்க, மெடிக்கலாக என்ன சொல்லுவாங்கங்கிறது டீட்டெயிலாக இன்டெப்த்தாக நம்ம பேசும்பொழுது பேசலாம். அது மறைய மாட்டேங்குது சார், அதுக்கு என்ன பண்ணலாம்? நானும் எவ்வளவோ வைத்தியங்கள் பண்ணிட்டேன், இயற்கை வழிமுறைகள் பண்ணிட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன் சார், எனக்கு சொல்யூஷனே வரல அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவர்களுக்கான இந்த வீடியோ, நான் சொல்கிற இந்த 5 வழிமுறைகள், வீட்டு வழிமுறைகள் நீங்கள் பயன்படுத்தினா மங்கு மட்டும் இல்லைங்க, நம்ம ஃபேஸ் பார்த்திங்கன்னா ஒரு க்ளோவாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது இந்த மங்குன்னா என்ன, மெடிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னாங்க, Melasma அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர்ஸ் கிட்ட கேளுங்க, இது ஒரு Melasma. மெலஸ்மாங்கிறது ஒரு லேயர், அதாவது நம்ம உடலில் உள்ள ஒரு வேஸ்ட் கழிவுகள் எக்ஸ்போஸ் ஆகி ஒரு இடத்துல செட்டில்மெண்ட் ஆகிற ஒரு டார்க் பேச்சஸ். டார்க் பேச்சஸ்னால் என்னங்க, நம்ம நேச்சுரல் ஸ்கின்னை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலரில் ஒரு பேச்சஸாக இருக்கும். எங்கே வேணால் வரும், ஓகேங்களா? எந்த இடத்துல வேணால் இருக்கும். ஒருத்தருக்கு முகத்தில் இருக்கும், ஒருத்தர் கழுத்துக்கிட்ட இருக்கும், கையில் இருக்கும், எந்த இடத்துல வேணால் இருக்கும். ஃபேஸில் வரும்பொழுது நம்ம அதை மங்குன்னு சொல்கிறோம். அது நமக்கு ஒரு அப்பியரன்ஸ் கரெக்டாக இல்லாதனால நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் கம்மியாகுது. இதுதான் பிரச்சனை. ஸோ அந்த Melasma அப்படிங்கிறத நம்ம எப்படி கிளியர் பண்ணோம்? அந்த பிளாக் பேச்சஸாக இருக்கலாம். ஒருத்தருக்கு கொஞ்சம் இன்னும் ரொம்ப ரெட்டாக இருக்கவங்களுக்கு இன்னி கொஞ்சம் ரெட்டாக இருக்கும், ஒரு பிளாக்கிஷாக இருக்கும், ஒரு ப்ரௌனிஷாக இருக்கும். அந்த மாதிரி சில டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்கும். அதிகமாக பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு அதிகமாக வரும், ஜென்ஸுக்கும் வரும். ஸோ ரெண்டு பேருமே இதை பயன்படுத்தலாம். இதை எப்படி நம்ம இதை வந்து செயல்படுத்தலாங்கிறத அந்த வீடியோனுடைய தொகுப்பு. ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தெரியணுன்னாங்க, இது எதனால் வருது, இந்த Melasma அப்படிங்கிற மங்குங்கிற டிசீஸ் எதனால் நம்ம உடம்புல வருதுங்கிறத ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் இது தெரியாமல் பியூட்டி பார்லருக்கு போகிறீங்க, அந்த பேஸ்ட் வாங்குறீங்க, இந்த க்ரீம் வாங்குறீங்க, ஏதோ பல ஆயிரங்களை செலவு பண்ணிவிட்டு நமக்கு சொல்யூஷன் வரலன்னு புலம்புறீங்க. ஈவன் இயற்கை முறையில் நீங்கள் செயல்பட்டாலும் க்ரீம் தான் அப்ளை பண்ணுறீங்க, அதனால் எனக்கு ரிசல்ட் வரலன்னு சொல்கிறீங்க. நான் சொல்கிறது சில உணவுப் பொருட்களும் நீங்கள் உட்கொள்ளணும். உட்கொள்ளினா தான் அதிலிருந்து பர்மனெண்ட்டான சொல்யூஷன் வரணும். ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, இது எதனால் இது ஏற்படுது, இந்த Melasma அப்படிங்கிற மங்கு எதனால் நம்ம உடம்புல டெவலப் ஆகுதுங்கிறதுக்கு ரீசன் பல ரீசன் இருக்கலாம். நான் சொல்கிறேன், இதில் எதில் ஒன்று உங்களுக்கு இருக்கும், அதனால தான் அது இன்புட் ஆகும். First reason constipation. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மைண்ட் ஸ்ட்ரெஸ். மூணாவது பார்த்தீங்கன்னா ஹைப்போதைராய்டிசம் சொல்லுவாங்க, அது அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ ஏற்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தூக்கம் இருக்காது, டீப் ஸ்லீப்பே எனக்கு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் இது வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் ஆர்கான்ஸ், ராஜ உறுப்புக்கள் அப்படின்னு சொல்லுவோம். லங்ஸு, லிவரு, ஹார்ட்டு, ஸ்பிளின்னு, கிட்னி. ஓகேங்களா? இதுதான் மேஜர் 5 ராஜ உறுப்புக்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரத்தத்தில் வந்து ரத்தம் என்ன பண்ணுன்னா, நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கிற சத்துக்கள்லாம் கொண்டு போய் அந்த சத்துக்கள்லாம் ஒவ்வொரு உறுப்புக்காக கொடுக்கும். லங்ஸுக்கு கொடுக்கும், லிவருக்கு கொடுக்கும், ஹார்ட்டுக்கு கொடுக்கும், ஸ்ப்ளீனுக்கு கொடுக்கும், கிட்னிக்கு கொடுக்கும். கொடுத்துட்டு அதனோட வேஸ்ட்டையும் கையோடு எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டு வெளியில் எக்ஸ்போஸ் பண்ணிடும். எப்போ அந்த வேஸ்டேஜ் அங்கேயே ஸ்டோர் ஆகுதோ, ஓகேங்களா, அது என்னென்னா அந்த வேஸ்டேஜ் எப்போ ஸ்டோர் ஆகுதோ அதனோட எக்ஸ்போசர் தான் இந்த மங்கு, இந்த ஸ்கின் டிசீஸ் எல்லாமே. புரியுதுங்களா? அந்த ஸ்டோரேஜ் ஆகிற வேஸ்டேஜஸ்னால தான் இந்த டிசீஸ் ஏற்படுதுங்கிறத ஃபஸ்ட்டு ரியலைஸ் பண்ணுங்கள். இது ஒன் ஆஃப் the reason. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளட்டு டாக்ஸிக், பிளட்டு வந்து கெட்டு போகிறது. அப்புறம் டயபெட்டிக்ஸ் வந்தாலும் நமக்கு இந்த மாதிரி பேச்சஸ்ஸு, ஸ்கின் டிசீஸ் நிறையா வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஹார்மோன் இன்பேலன்ஸ். இந்த மாதிரி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் ஏதாவது ஒன்று நமக்கு இருந்தால் நமக்கு இந்த மாதிரி பேச்சஸ், மங்கு வரதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் செய்கிற ஒரு ஆர்டிஃபிஷியல் எக்ஸ்டர்னல் பர்பஸ் யூஸ் பண்ணுற க்ரீம் அதுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் கொடுக்காது. நான் இந்த வீடியோவில் சொல்கிற 5 சொல்யூஷனை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா பர்மனெண்ட்டாக 100% கிளியர் ஆகிடும். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன செய்யலாம்? முதல் விஷயம், சோப்பு சாம்பு பயன்படுத்த வேண்டாம். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? ஆமாங்க, சோப்புங்கிறது என்ன? யாருக்காவது அர்த்தம் தெரியுமா? சோப்புன்னா என்ன? What is the meaning of soap அப்படின்னு நீங்கள் நெட்டில் போட்டு பாருங்கள். சோப்புங்கிறது நம்ம சுத்தம் செய்வதற்காக பயன்படுத்தப்படும் ஒரு பொருள். ஒரு அழுக்கு நம்ம கையில் ஏதாவது டஸ்ட் ஆகிடுச்சு, அழுக்காயிடுச்சுன்னா அதோட நீரோடு சேர்ந்து அந்த பொருளை பயன்படுத்துனீங்கன்னா அந்த அழுக்கு போகும். அதற்காக மட்டும்தான் சோப்பு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சயின்டிஃபிக்காக அறிவியல் உண்மை இதுதான் சொல்லுது. ஆனால் குளிக்கிறது என்ன பர்பஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நைட் ஃபுல்லாக தூங்குறோம், காலையில் குளிக்கிறோம். குளிக்கிறது எதுக்காக தெரியுங்களா குளிக்கிறோம்? நம்ம உடலில் வந்து அந்த வெப்பம் குளிர்ச்சி ரெண்டுமே இருக்கும். அதை வந்து சமப்படுத்துறதுக்காக தாங்க குளிக்கிறோம், அழுக்கு போகிறதுக்காக இல்லை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உணருங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஒரு அழுக்கு போகணும்னு ஒரு ஃபீலிங் இருந்தால் நான் சொல்கிற வழிமுறைகள் ஃபாலோ பண்ணுங்கள். அரிசி கஞ்சி, அரிசி வடித்த கஞ்சி இருக்குது, அதை தேய்ச்சிக்கலாம். கடலை மாவு இருக்குது, பாசிப்பயிறு மாவு இருக்குது, லெமனை வந்து ஸ்க்ராப் பண்ணி அதில் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை நமக்கு நிறைய கிடைக்குது, ஃப்ரீயாக கிடைக்குது. ஜஸ்ட் பேஸ்ட் மாதிரி பறிச்சுட்டு அதையும் தேய்ச்சிக்கலாம். முருங்கைத்தலை இலை பண்ணிக்கலாம்.
வேப்பந்தலை, குப்பைமேனி இலை, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றும் நீங்கள் பயன்படுத்தலாங்க. இதுதான் உண்மையாக நம்ம உடம்புக்கு அப்படி அழுக்கு இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இதை பயன்படுத்துங்க. இன்றைக்கெல்லாம் எப்படி தெரியுங்களா குளிக்கிறீங்க? சோப்பு போட்டால் நுர வரணும், அப்போ தான் குளித்த மாதிரி ஃபீலிங்கே இருக்குது. உண்மையாக நம்ம குளிக்கிறதோட பர்பஸே அந்த வெப்பம் குளிர்ச்சி தன்மையை சமன்படுத்துறதுக்காக தான் குளிக்கிறது, உடம்புல இருக்கிற அழுக்கு போகிறதுக்கு இல்லை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. ரெண்டாவது ஷாம்பு. ஷாம்புங்கிறது வந்துங்க நம்ம முடியை சுத்தம் பயன்படுத்தக்கூடிய ஒரு திரவம் தான். நான் என்ன சொல்கிறேன், இப்போ இருக்கிற சோப்பு ஷாம்புல பார்த்தீங்கன்னா நிறைய கெமிக்கல் காம்போசிட் இருக்கிறதுனால அது நம்ம ஹார்மோன்ஸ்களுக்கு பாதிப்படைகிறதுனால தான் இந்த பேச்சஸ்லாம் வந்தாலும் நமக்கு போகவே மாட்டேங்குது. புரியுதுங்களா? இந்த மங்கு ஏன் நமக்கு போக மாட்டேங்குதுன்னா நிறைய சாம்பு சோப்பு நீங்கள் பயன்படுத்துறதுனால. இந்த சாம்புக்கு பதிலாக என்ன பயன்படுத்தலாம்? சூப்பராக இருக்குங்க அரப்பு சிவக்காய்த்தூள். நான் சொல்கிறது பிராண்டட் சிவக்காய்த்தூள், பிராண்டட் அரப்பு வாங்க சொல்லிங்க. நாட்டு மருந்து கடையில் போங்க, பேக்கெட்டில் கட்டி கொடுப்பாங்க. அரப்பு சிவக்காய்த்தூள் வாங்குங்க. அரப்புங்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஒரு இந்த ரெண்டில் எது பயன்படுத்தலாங்கிறது நிறைய பேர் கேள்வி. ஓகேங்களா? உங்கள் உடம்பு வாக்கு பாருங்கள். இப்போ குளிர்காலத்தில் இருக்கிறீங்க, குளிர்காலத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா சிவக்காய்த்தூள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா அது கொஞ்சம் ஹீட்டை கொடுக்கும். அரப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குளிர்ச்சியை கொடுக்கும். அது வெயில் காலத்தில் பயன்படுத்துங்க. இவ்வளோ தான். இல்லை சார் எனக்கு ரெண்டுமே மேனேஜ் பண்ணிக்கிறேன்னா அதை பாதி இதை பாதி யூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். சூப்பராக நுர வரணும்னு அவசியம் கிடையாதுங்க. அழுக்கு மட்டும்தான் போகணும். தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்துங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு சோப்பு சாம்பு அவாய்ட் பண்ணிவிடுங்க. ரெண்டாவது, ரெண்டு விதமான ஜூஸ் சொல்கிறேங்க. இந்த ஜூஸை ரெகுலராக சாப்பிடுங்க. ரெண்டு ஜூஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு 3 நாளைக்கு ஃபஸ்ட்டு ஜூஸ், ரெண்டாவது 3 நாளைக்கு அடுத்த ஜூஸ், அப்புறம் 3 நாளைக்கு இது கண்டினியூஸாக நீங்கள் லைஃப் லாங் சாப்பிட்லாம். 48 டேஸ் இல்லை ஒரு 60 டேஸ் நீங்கள் செயல்படுத்தினாலே உங்களுக்கு தெரியும் அந்த மங்கு மறையிறது உங்களுக்கு புரியும். என்ன ஜூஸ்? லெமன், ஆஃப் லெமன் எடுத்துக்கங்க, கொட்டையெல்லாம் எடுத்துக்கங்க, தோலோடு பயன்படுத்தலாம். ஓகேங்களா? ஒரு மிக்சி ஜாரில் ஆஃப் லெமன் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் புதினா இலை, எப்பப்போ புதினா இலை கிடைக்குதோ ஒரு கைப்பிடி போட்டுக்குங்க. இல்லை துளசி வீட்டில் இருக்குன்னு சொன்னீங்கன்னா துளசி ஒரு கைப்பிடி, ஏதோ ஒன்று பயன்படுத்தினா போதுங்க. ஒரு டைம் புதினா இருந்தால் புதினா பயன்படுத்துங்க, இன்னொரு டைம் துளசி இருந்தால் துளசி பயன்படுத்துங்க. தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்குங்க. சீரக பவுடர் சும்மா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. உப்பு சும்மா ஒரு சிட்டிகை போட்டுக்குங்க. சிட்டிகைன்னா எவ்வளோ தான் உப்பு, ஒரு சிட்டிகை யூஸ் பண்ணிக்கங்க. ஃபில்டர் பண்ணி குடிச்சிருங்க. எம்டி ஸ்டொமக்கில் குடிங்க. ஓகேங்களா? இது எதுக்காக சொல்கிறேன்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன், நீங்கள் எவ்வளோ நிறைய கழிவுகள் நம்ம உடம்புல இருக்குது. அது கழிவுகள் வெளியில் போனால் தான் நமக்கு ஸ்கின் நல்லாயிருக்கும், ஸ்கின் க்ளோவாக இருக்கும், அந்த பேச்சஸ் இருக்காது அப்படின்னு சொன்னாலேங்க. இந்த ட்ரிங்க்கை நீங்கள் குடிங்க, அந்த கழிவுகள்லாம் வெளியில் போயிடும். ஜஸ்ட் ஒரு 60 டேஸ் ஃபாலோ பண்ணுங்கள். எம்டி ஸ்டொமக்கில் கொடுங்க. இன்கேஸ் ஏதாவது எனக்கு அல்சர் இருக்குது சார், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னா நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்க வேணாம். ஃபுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு 1 hour in between food ரெண்டுக்கும் நடுவில் நீங்கள் இதை சாப்பிட்லாம். ஓகேங்களா? இன்னொரு ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ். நாட்டு நெல்லிக்காய் பவுடர் கடையில் வாங்கி வச்சிங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கங்க. அந்த அரை ஸ்பூன் நெல்லிக்காய் பொடி போட்டுக்குங்க. மஞ்சள் 2 சிட்டிகை போட்டுக்குங்க. ஜஸ்ட்டு கலக்கிக்குங்க, ஜஸ்ட்டு குடிங்க. ஸோ ஆல்டர்னேட்டிவாக அது ஒரு 3 நாள், அதாவது லெமன் ஜூஸ் ஒரு 3 நாள் குடிங்க, இந்த நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு 3 நாள் குடிங்க. ஜஸ்ட் ஒரு 60 நாள் நீங்கள் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின் டிசீஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல இருக்கிற ஆர்கான்ஸில் இருக்கிற வேஸ்டேஜ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிடணும். நல்ல கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ, டைஜஷன் இஷ்யூலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், செயல்படுத்தி பாருங்கள். மூணாவது விஷயம், இந்த ஸ்கின் பேச்சஸ்க்கு அந்த Melasma அப்படின்னு சொன்னாலேங்க அந்த மங்கு மறையிறதுக்கு முக்கியமானது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற முக்கியமான பொருள் கடுக்காய். ஜஸ்ட் ஒரு 10 ரூபா 5 ரூபா கொடுங்க, 4-5 பீஸ் கொடுப்பாங்க. அதை மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கங்க. நம்ம வீட்டில் அம்மிக்கல் இருக்கும், இல்லை கல்லில் இன்றைக்கி தான் சின்ன உரல்லாம் வச்சுருக்கீங்க, அதில் அப்படியே தேய்க்கணும். தேய்ச்சிங்கன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அந்த தேய்க்கும் பொழுது அந்த ஃப்ரிக்ஷனுக்கு சம் வாட்டர் வேணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுங்கள், இல்லையா ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணுங்கள், அதுவும் இல்லையா பாதாம் ஆயில். இந்த மூணில் எதை வேணால் நீங்கள் பயன்படுத்தலாம். எது உங்கள் ஃபேஸ்க்கு உங்களுக்கு ஃபிட் ஆகுதோ மூணையுமே வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு டைம் நீங்கள் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுங்கள், ஒரு டைம் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணுங்கள், ஒரு டைம் பாதாம் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். இது எதுக்காக இந்த யூஸ் பண்ணுறோன்னாங்க, நம்ம டெட் செல்ஸ் இருக்குது இல்லைங்க நம்ம ஸ்கின்ல, அதையெல்லாம் கிளியர் பண்ணோம். அதுக்காக தான் இந்த மூணில் எதையோ ஒன்று அந்த அம்மிக்கல்லில் டிப் பண்ணிவிட்டு அந்த ஈரப்பதம் இருக்கும் பொழுது தேய்ச்சா தான் உங்களுக்கு அந்த பேஸ்ட் வரும். ஸோ அந்த கடுக்காயோட பேஸ்ட்டு எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு எடுத்துக்கோங்க. எந்த இடத்துல உங்களுக்கு மங்கு இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு 2 hours 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் குளிச்சிடலாம். இல்லை நைட் போட்டு அடுத்த நாள் காலையில் கூட நீங்கள் குளிக்கலாம். ஃபேஸ் முழுவதும் பயன்படுத்தினா கூட உங்கள் ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்கும், மங்கும் கூடிய சீக்கிரம் மறைஞ்சிரும். ஓகேங்களா? நாலாவது விஷயம், உருளைக்கிழங்கு வீட்டில் இருக்குது. ஸ்கின்னு ஃபுல்லாக எடுத்துடுங்க, ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிடுங்க. மிக்சியில் போட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கங்க. தண்ணி வேணும்னா கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. அதில் என்ன பண்ணுறீங்கன்னா அதை வந்து நல்லா ஒரு ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு அரைக்கும் போது கொஞ்சம் சக்கையாக வரும், நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆலிவ் ஆயில் இல்லை ரோஸ் வாட்டர் இல்லை பாதாம் ஆயில் ஒரு 3 சொட்டு 4 சொட்டு விட்டுக்குங்க. அரிசி மாவு, நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி மாவு ஜஸ்ட் ஒரு ஸ்பூன். நம்ம இருக்கிற அரிசியை மிக்சியில் எடுத்து அரைச்சிங்கன்னா அரிசி மாவு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சோத்து கத்தாலே உங்களுக்கு வீட்டுக்கு கீழே இல்லை பக்கத்துலேயே கிடைக்கும். ஒரு 2-3 பீஸ் அதில் போட்டுக்குங்க. தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை போட்டுக்குங்க. நல்லா ஒரு பேஸ்ட் பண்ணுங்கள். அந்த பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வரணுன்னா அந்த ஆலிவ் ஆயில், பாதாம் ஆயில் அந்த கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். மங்கு எங்கே இருக்கோ அங்கே அப்ளை பண்ணிவிடுங்க. ஒரு 2-3 ஹவர்ஸ் விட்டுருங்க. இல்லை நெக்ஸ்ட் டே மார்னிங் கூட நீங்கள் குளிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீக்லி த்ரைஸ் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது என்னென்னா இந்த உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா விட்டமின் சி இருக்குது, B6 இருக்குது, பொட்டாசியம், மெக்னீஷியம், அயன் கண்டென்ட் நிறைய இருக்குது இந்த உருளைக்கிழங்குல. அது இல்லாமல் இந்த பைட்டோகெமிக்கல்ஸ் அப்படிங்கிறது நிறையா இருக்கிறதுனால அந்த மங்குக்கு சூப்பரான ஒரு எஃபெக்டிவான ஒரு ப்ராடக்டாக இது ஆக்ட் ஆகும். அஞ்சாவது விஷயம், ஒர்க் ஸ்ட்ரெஸ். ஒர்க் ஸ்ட்ரெஸ்னால் என்னங்க? மன அழுத்தம். நம்ம வாழ்க்கைன்னாங்க ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நம்ம இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இதை ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து அக்செப்ட் பண்ணுறதில்ல. அதாவது சூழ்நிலைகள் மாறும். நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம வெளியில் இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், வேலை செய்கிற இடத்துல அந்த சூழ்நிலைகள் மாறும். அந்த இடத்துல டைனமிக் அக்செப்டன்ஸ் நம்ம மனசுக்கு தேவை. ஜஸ்ட் நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்கனாலே போதுங்க, ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாயிடும். ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாயிடுச்சுனாலே இந்த மங்கு மறைஞ்சிரும். புரியுதுங்களா? நான் சொல்கிற இந்த 5 பாயிண்ட்டையும் நீங்கள் செயல்படுத்துங்க. இந்த ஸ்ட்ரெஸ் மறையணுன்னா ஒரு லிங்க் ஒன்று நான் அனுப்புகிறேங்க இந்த வீடியோவில். அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம் மற்றும் கருணை தியானம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். தியானம்னு கிடையாதுங்க, இது ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ், ஆழ்மன பயிற்சிகள்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். இது இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், நலமாக பேசலாம். ஜஸ்ட்டு நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். இந்த 5 விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த 5 சூட்சமங்களை நீங்கள் செயல்படுத்தினா அந்த மங்கு, உங்களோட ஸ்கின்னு ப்ளஸ் உங்கள் உடலில் உள்ள உறுப்புகளில் இருக்கிற வேஸ்டேஜஸ்ஸு, நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்க, கான்ஸ்டிபேஷனு, டைஜஷன் இஷ்யூஸு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸ்கின் பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. இந்த 5 விஷயங்களை பயன்படுத்திட்டு உங்கள் கருத்துக்களை நலமாக எனக்கு சொல்லுங்கள். ஸோ இந்த 5 விஷயங்கள் செயல்படுத்திட்டு கொஞ்சம் உங்கள் உணவு முறைகளை, எந்த உணவு சாப்பிட்ணும் எது சாப்பிடக்கூடாதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுங்க. சின்ன கண்டிஷன், மேக்ஸிமம் இரவு உணவை ஒரு 7 மணிக்கு முன்னால் சாப்பிடுங்க போதும். ப்ளஸ் உடலுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், சூரியனை அப்பப்போ லவ் பண்ணுங்கள். இந்த விஷயங்களை மட்டும் செயல்படுத்துங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு 10 நாள் 15 நாள் செயல்படுத்தினோடனே உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். அந்த மங்கு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கம்மியாயிட்டே இருக்கும். உங்களுக்கே அந்த புரிதல் தன்மை வரும். இந்த மங்கு மட்டும் குறையாதுங்க, ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும். கான்ஸ்டிபேஷனு, நம்ம மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸு, நம்மளோட ஸ்லீப் நல்லா வரும். ராயல் ஆர்கான்ஸோட வேஸ்டேஜஸ்ஸுக்கு பிளட்டோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா அந்த ஹார்மோனோட இன்பேலன்ஸ் எல்லாமே டெவலப் ஆகிட்டே இருக்கும். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.